श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. சஞ்சார பத்ததி ஸ்லோகம் இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு. நித்யம் பதாவனி நிவேஷ்ய பதம் பவத்யாம் நிஷ்பந்தகல்பபரிமேய பரிச்சதானி शृङ्गारशीतलधराणि பவந்தி காலே ரங்கேஸ்வரஸ்ய லலிதானி கதாகதானி. பதபதார்த்தம். ஹே பா பதாவனி, வாராய் திருவடியை காப்பாற்றுகின்ற பாதுகையே, பவத்யாம் உன்னிடத்தில், நித்யம் எப்பொழுதும், பதம் திருவடியை, நிவேஷ்ய வைத்து, நிஷ்பந்த கல்ப அசங்காதது போல் இருக்கின்றதும், பரிமேய கொஞ்சமாயிருக்கின்றதுமான, பரிச்சதானி குடை முதலிய சாமான்களை உடைத்தாயிருப்பதும், ஸ்ருங்கார ஸ்ருங்கார ரசத்தினாலே, சீதளதராணி மிகவும் குளிர்ந்திருப்பதும், லலிதானி மிக இன்பமாயிருப்பதுமான, ரங்கேஸ்வரஸ்ய ஸ்ரீ ரங்கநாதனுடைய கதாகதானி போக்குவரத்துக்கள், காலே அந்தந்த காலங்களிலே, நித்தியம் எப்பொழுதும், பவந்தி உண்டாகின்றன அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது இது வந்து ஒரு அழகான ஏகாந்த சேவையை பற்றி சாய்க்கிற ஸ்லோகமாக அமைஞ்சிருக்கு. ரங்கனோட நடையில் நிறைய அநேக கதிகள் உண்டு. சிம்மகதி, சேஷகதி, சர்ப்பகதி இந்த மாதிரிலாம் நிறைய சொல்லுவாள். அதில் ஒரு முக்கியமான நடையழகுன்றது ஒய்யார நடை. வையாளின்னு ஒன்று உண்டு. இது ஒய்யார நடை. ஒய்யாரமாக நடக்கிறது அப்படின்னாலே ரொம்ப கிரேஸ்ஃபுல்லாக, ரொம்ப ஒரு ஃபேஷனபிளாக அந்த மாதிரி பெருமாள் நடக்கிறதுன்றது. அதாவது அவர் நடந்து வர அழகை பார்த்தாலே நமக்கு மனசு குளிர்ந்து போயிடும். அந்த மாதிரி ஒரு ஒய்யார நடை நடந்து வருவார் பெருமாள். அந்த நடையை பற்றி, ஒரு ஏகாந்த சேவையை பற்றி சுவாமி இந்த ஸ்லோகத்தில் சாய்க்கிறார். அதாவது ஒரு சின்ன கொடை, எப்போவுமே ரங்கனுக்கு பார்த்தோன்னா அந்த பெரிய கொடை இருக்காது, வெள்ளி கொடை, சின்ன கொடை ஒன்று கூடவே எப்போவுமே பெருமாள் கூட ஏழ்றதுன்றது அந்த ஒரு சின்ன கொடை, ரெண்டு சாமரம், கைதி வட்டி ரெண்டு, அவ்வளவே. அந்த மாதிரி ரொம்ப, ஏன்னா இங்கே சுவாமி சாய்க்கிறது எப்படின்னா பரிமேய கொஞ்சமாய் இருக்கிறதான பரிச்சதானி குடை முதலிய சாமான்கள். ஆக இந்த மாதிரி நிறைய கூட நிறைய பேர் இல்லாமல், நிறைய ஏகப்பட்ட வஸ்துக்கள்லாம் இல்லாமல் ரொம்ப குறைச்சலான ஒரு ஏகாந்த சேவை.
அதில் பெருமாள் வந்து ஒரு ஒய்யார நட போட்டு வர்றார் அங்கேருந்து. அதை சேவிக்கும் போது எப்படி இருக்கும் அப்படின்னா, இவர் வந்து இவர் பேரே இவருக்கு அழகிய மணவாளன்னு பேர். அழகிய மணவாளன் அப்படின்னா சேவிக்கிறவ அத்தனை பேரையும் ஒரு பெண்களாக்கி அந்த ஸ்ருங்கார ரசத்துல ஈடுபட வைக்கிறவர் அவர். அதனால இங்க சுவாமி சாய்க்கிறார், ஸ்ருங்கார ரசத்தினாலே சீதளதராணி மிகவும் குளிர்ந்திருப்பதும் லீல லலிதானி மிகவும் இன்பமாய் இருப்பதுமான. ஆக அவர் ஒத்தர் தான் புருஷோத்தமன், மீதி அத்தனை பேரும் பெண்கள் தான் அப்படிங்கிறது எப்ப நமக்கு தெரியும் அப்படின்னா, இந்த ஒய்யார நடையில ரங்கன் நடந்து வரும்போது ஒரு அழகா ரொம்ப சப்தமே இல்லாம அது ரொம்ப அற்புதமான சேவை. அது ரொம்ப நிறைய கும்பல் எல்லாம் கூட அப்ப இருக்காது. அந்த மாதிரி சமயத்துல பெருமாள் நடந்து வர அப்போ வந்து சேவிக்கிற அத்தனை பேரையுமே பெண்களாக்கி ஸ்ருங்கார ரசம் ததும்ப நடையாடுவார் அப்படின்னு வியாக்கியானம். ஆக அந்த மாதிரி பெருமாள் ஒரு ஒய்யார நட போட்டுண்டு வருவார். அப்ப அந்த கொடையானது எப்படி இருக்கும் அப்படின்னா வேகமா சுத்துவாளாம். அப்ப வந்து பெருமாள் எழும்போது வேகமா சுத்துவா. எப்பவுமே ஒரு வஸ்து ரொம்ப வேகமா சுத்தும் போது அது நகரவே இல்லை மாதிரி நமக்கு ஒரு இல்யூஷன் இது இது தோணும். அதாவது ஃபேன் ரொம்ப வேகமா சுத்தித்துன்னா அது சுத்தவே இல்லை மாதிரி இருக்கும். காரோட வீல் ரொம்ப வேகமாக சுத்தும் போது அது நகரவே இல்லை மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு வேகமாக அந்த கொடையை வந்து சுத்தரா. ஸோ அதனால என்ன ஆறுது அப்படின்னா நிஷ்பந்த கல்ப அசங்காதது போல் இருக்கிறதும், அது நகரவே இல்லை மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு பெருமாளுக்கு அந்த அந்த கொடையானது அப்படி சுத்த பெருமாள் வந்து ஒய்யார நட போட்டு வர அழக சொல்ற ஸ்லோகமா இதை நமக்கு கொடுத்துருக்கார். ஒய்யார நடை அப்படிங்கிறது மெதுவாக தான் இருக்கணுங்கிறது இல்லை, அழகா இருக்கணும். அதாவது அவர் நடந்து வர்றதே ஒய்யாரமா இருக்கணும், அது மெதுவாக தான் இருக்கணுன்றது அவசியம் இல்லை. ஒய்யார நடைங்கிறது அப்படிங்கிறது நமக்கு எங்க தெரியும் அப்படின்னா, காஞ்சிபுரத்துல வரதன் தேருக்கு ஏழுவர், தேர் மல்லாரி சேவிக்கும் போது வரதன் தேருக்கு ஏழுவர், அது வேகமாக தான் இருக்கும். ஆனாலும் அந்த ஒய்யாரமானது நம்மளை கண்ணை பறிச்சுடும். பெருமாள் தேர்ல ஏறி அதுக்கப்புறம் பெருமாளை சேவிக்கிறதுன்றது தனி அழகு, அது கூட ரெண்டாம் பட்சம்தான். ஆனா தேருக்கு ஏழுவர் அவர், தேர்ல ஏறுறதுக்காக அவர் தேருக்கு ஏழ்றாரே, அப்ப அந்த மல்லாரி வாசிக்க அவர் வரதன் வர அழகு இருக்கே, அது ஒய்யார நடை. அது வந்து மெதுவா இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஆனா அது ரொம்ப ஒய்யாரமா இருக்கும். அந்த மாதிரி திருவஹீந்திரபுரம் தேவநாதன், தேவநாதன் சாதாரண பஞ்சபருவ புறப்பாடெல்லாம் வீதி புறப்பாடுக்கெல்லாமே கூட மெதுவாக தான் எழுவர், ஒய்யார நடையில தான் எழுவர். ஆனால் ஆஸ்தானத்துக்கு வரும்போது அவருக்கு ஒரு வேகம் வரும். அப்போ ஏன்னா ஆஸ்தானத்துக்கு வரும்போது அங்கே தேசிகன் சுவாமி சுவாமிக்கு வந்து அங்கே அருளப்பாடாகும். அதனால் அவர் வேக வேகமாக எழுவார் அந்த இடத்துல. அந்த நடை அது ஒய்யார நடை.
அது வந்து ஒய்யார நடை வேகமாக தான் இருக்கும். அது ஒய்யார நடைன்னு பொதுவாக எல்லா ஊர்லேயும் ஒய்யார நடைன்னா மெதுவாக இருக்கிறது தான் சொல்லுவாள். ஆனால் அது வரதனுக்கோ அல்லது தேவநாதனுக்கோ சொல்லும்போது ஒய்யார நடைன்றது அவள் ரெண்டு பேர் மட்டும் அது என்னவோ வேகமாக வந்தால் தான் அவ்வளோ அழகாக இருக்கும், அவ்வளோ ஒய்யாரமாக இருக்கும் அது வாஸ்தவத்தில். அந்த மாதிரி நடக்கிற அந்த அந்த நடை அழகு அப்படிங்கிறது நடை அழகுக்குன்னே இருக்கிற ஊர் ஸ்ரீரங்கம் அப்படிங்கிறதுனால இந்த ரங்கனோட ஒய்யார நடைய நம் சுவாமி அப்படி ஸ்லாகிச்சு இந்த ஸ்லோகத்தை கொடுத்துருக்கு. அந்த ரங்கன் ஒய்யாரமாக நடந்து வர அழகை சேவிச்சோன்னா அந்த ஸ்ருங்கார ரசத்துல நம்ம அப்படியே குளிர்ந்து போய் இன்பமாக இருக்கும் அப்படின்னு சுவாமி சாய்க்கிறார். ஆனால் ரங்கனோட இந்த ஸ்ருங்கார ரசம், அதாவது இந்த ஒய்யார நடையை விட ஒரு அழகான ஒய்யார நடை உண்டுன்னா அது நம் சுவாமி மலை உற்சவத்தின் போது வர அந்த நடை அழகு. அது என் வந்து இதை இந்த இடத்துல வந்து இதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னாலும் என்னால் அதை கண்ட்ரோலே பண்ண முடியல. ஏன்னா இந்த மாதிரி நடையழகு சொல்லும்போது சுவாமியோட அந்த நடையழகு சொல்லாமல் இருக்கவே முடியாது. மலை உற்சவத்தின் போது திருவகேந்திரபுரத்தில் மலையில் ஹயக்ரீவரை மங்களாசாசனம் பண்ணிட்டு சுவாமி ஒரு ஒரு படியாக படியிறக்கமாகி அங்கே வந்து அந்த கருட நதிக்கரையில் அப்படி திரும்பி அவர் நடக்கிற நட இருக்கே, அந்த நடைக்கு அடியேனுக்கு வேற எந்த நடையுமே அதுக்கு முன்னாடி பிரமாதமாக தெரியறதே இல்லை. வாஸ்தவத்தில் எந்த பெருமாளோட நடையுமே கூட அதுக்கு முன்னாடி நம் சுவாமியோட அந்த அழகான நடைக்கு முன்னாடி ஈடாகுமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சுவாமி உகக்கிறது பெருமாளோட நடை, ஆனால் நம்மள மாதிரி சிஷ்யர்கள் உகக்கிறது சுவாமியோட நடையாக தான் நிச்சயமாக இருக்க முடியும். ஏன்னா அது அப்பேற்பட்ட கொள்ளை அழகான நடை அது. அந்த ஒய்யாரம், அந்த காம்பீரியம், அந்த வாத்சல்யம், அதாவது இந்த குழந்தைகளெல்லாம் காப்பாத்துறதுக்காக அவர் வராருன்றது ஒரு பக்கம் வாத்சல்யம், அவரே ஒரு குழந்தையாகி பெருமாளையும் தாயாரையும் இப்ப சேவிக்க போறோன்ற அவருடைய அந்த பரபரப்பு, அதுல அவர் நடந்து வர அந்த அழகு இருக்கே, அது அப்பேற்பட்ட நடை. அதனால சுவாமி உகந்தது ரங்கனோட நடை, ஆனால் அடியோங்கள் உகக்கிறது சுவாமியோட நடைன்னு சொல்லி தலை கட்டுகிறேன் அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.